அதாவது நேற்று இரவு நெல்லை செல்லும் ரயிலில் சிலர் வந்து பணம் கடத்துவதாக தாம்பரம் காவல் ஆணையருக்கு திடீரென ரகசிய தகவல் கிடைத்தது. உடனடியாக உஷாரான போலீசார் வந்து அந்த நெல்லை விரைவு ரயில் தாம்பரத்தில் நின்ற போது அதிரடியாக அங்குள்ள அந்த ஏசி கோச்சு உள்ளே சென்று சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது மூன்று பேர் சந்தேகத்துக்கிடமாக இருந்தனர். அவர்கள் வந்து சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள ப்ளூ டைமண்ட் எனும் தனியார் விடுதி மேனேஜர் சதீஷ், இவர் வந்து பாஜக நிர்வாகியாக பாஜகவில் உறுப்பினராகவும் உள்ளார். அவரோட தம்பி நவீன் மற்றும் ஹோட்டலோட லாரி ஓட்டுநர் பெருமாள் உள்ளிட்ட அந்த மூன்று பேர் தங்கள் அந்த ஏசி கோச்சில் அதிக அளவான அவங்க உடைமைகளோடு இருந்தனர். அதனை சோதனையிட்ட போது அதில் கட்டுக்கட்டாக பணம் இருந்தது. இதனால் போலீசாரே அதிர்ச்சி அடைந்து உடனடியாக தாம்பரம் பறக்கும் படை, தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் தகவல் அளித்தனர். அதனையடுத்து தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அங்கே வந்து ப அவர்களை மூன்று பேரையும் அழைத்து கொண்டு காவல் நிலையத்துக்கு வந்து அவர் விசாரித்த போது தெரிய வந்தது, இவர்கள் வந்து சென்னை எழும்பூரிலிருந்து நெல்லை எக்ஸ்பிரஸில் சுமார் அது அந்த பணத்தை எண்ணி பார்த்தபோது மூணு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் பணம் இருந்தது. இந்த பணத்தை வந்து அவர்கள் அந்த அவர்கள் பணி செய்யும் ஓட்டலோட உரிமையாளர் வந்து திருநெல்வேலி நாடாளுமன்ற பாஜக வேட்பாளராக உள்ளார். அவர் பேர் நயினார் நாகேந்திரன். அவருக்காக கொண்டு செல்றதாக அவர்களிடம் வாக்குமூலம் அளித்தனர். இதனை அடுத்து முறையாக அதனை பதிவு செய்து மற்றும் அந்த பணத்தை வந்து போலீசாரும் மற்றும் வரு இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள், தேர்தல் தேர்தல் பறக்கும் படையில் உள்ள வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து அதனை எண் எண்ணினர். இதனை அடுத்து நள்ளிரவு விசாரணை உயர் போலீஸ் அதிகாரிகள் தாம்பரம் காவல் ஆணையரக இணை ஆணையர் மகேஸ்வரி மற்றும் டிசி பவன்குமார் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் நேரில் அந்த பணம் எண்ணப்பட்டது. இதனையடுத்து போலீசார் வந்து முழுவதுமாக எண்ணி அதனை பெட்டியில் அடைக்கப்பட்டு வருவாய்த்துறையிடம் இன்கம் டேக்ஸ் இங்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். இதனையடுத்து அந்த பிடிபட்ட மூணு பேரும் அந்த பணமும் வந்து இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் பேரில் இதனை அடுத்து இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் அவர்களிடம் தீவிர விசாரணை செய்ய உள்ளனர். இதுபோல் திருநெல்வேலி வேட்பாளருக்காக பாஜக வேட்பாளருக்காக பணம் கொண்டு செல்லப்பட்டதாக மூணு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் பிடிபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.